நல்லா இருக்கு. பெண்களை பற்றி தான் சொல்ல வருது.
பெண்களுடைய பாதுகாப்புக்காக தான் வந்து சொல்லப்படுது. இந்த படம் வந்து ஒரு இந்த மாதிரி மோசம் பண்ணுற பசங்களுக்கு வந்து நல்ல எடுத்துக்காட்டு.
ஓ.
இதை பார்த்துட்டு பசங்க வந்து திருந்தாத பசங்க இந்த நாட்டில் வந்து திருந்தணும். இந்த சட்டம் இதில் அமைச்சிருக்கிற மாதிரி சட்டத்தை வந்து வெளிப்படுத்த வேணும்.
படம் நல்லா இருக்கு.
வேணாம்.
நல்ல படம். பெண்களோட இதுக்காக தான் இந்த படத்தை பதிவு பண்ணிருக்காங்க. நல்ல படம் தான்.
படம் எப்படி இருந்துச்சு? ம். படம் எப்படி இருந்துச்சு?
25 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு படம் பார்க்க வந்திருக்கேன்.
ஆ.
ஒரு அற்புதமான படத்தை சுரேஷ் பாரதி அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
ம்.
உண்மையிலேயே பாசமலர் திரைப்படத்துக்கு பிறகு இந்த படத்துல தான் நான் கண்ணீர் சிந்திருக்கேன். இன்னும் கண்ணுல ஈரமா இருக்கு பாருங்க. ஒரு அற்புதமான படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். ஒரு புதிய சட்டங்களை கண்டிப்பா இந்த படத்துல வலியுறுத்திருக்கிற மாதிரி புதிய சட்டங்களை கொண்டு வரணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். இயக்குனர் அவர்களுக்கும் மகிழினி திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடுதலா சிரஞ்சீவியா அருமையா நடிச்சிருக்காரு, சஞ்சீவி நல்லா நடிச்சிருக்காரு, பாராட்டுகள்.
சூப்பராக இருக்குங்க. பெண்களுக்காக உள்ள படம் நல்லா இருக்கு. சூப்பராக பாருங்க. கண்ணப்பட வந்து மீம்ஸ் போடாம அழகாக ஒரு ஃபேமிலி படமா இருக்கு. அருமையா இருக்கு. எங்க ஊர் டைரக்டர் ஜெயிச்சிட்டாருங்க. சூப்பர்.
டைரக்டர் எங்க ஊருங்க, சொந்தக்காரு. படம் சூப்பரா இருக்கு. நல்லா கருத்துரையை சொல்லியிருக்காப்ல.
ஆ.
படம் சூப்பரா இருக்கு.
வேணாம் வேணாம். படம் எப்படி இருந்துச்சு?
அருமையான படம். இந்த தலைமுறைகளுக்கு ஏற்ற ஒரு படம். அண்ணன் சுரேஷ் பாரதி அவர்களுக்கு முதல் இயக்குநராக திரைப்படம் வந்து இந்த படம் மிக பெரிய வெற்றி பெற வேண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
கருத்துன்னு பாத்தீங்கன்னா இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ப அருமையா எடுத்திருக்காங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான கதையை நீண்ட ரொம்ப நாளா தான் எடுத்து வந்திருக்காங்க. ஆனா ஒரு அற்புதமான கதை படைப்பு, உண்மையிலே வரவேற்கத்தக்க படம். இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி படம் வரவே இல்லை.
Super super.
குடும்பத்தோட பார்க்கலாம். உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
சரி.
ஒரு கட்டிட தொழிலாளர் இயக்குனர் பாத்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பண்ணியிருக்காரு. இவர் ஒரு கட்டிட தொழிலாளர், மிக ஏழ்மையா இருந்து கிட்டத்தட்ட குறும்படங்கள் நிறைய எடுத்து அதன் பிறகுதான் இந்த பெரிய படத்தை தயாரிச்சிருக்காரு. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். இதே போல படங்கள் இது மேல எடுக்கணும். இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பாராட்டுகள்.
சமூகத்துக்கு தேவையான படம்.
சமூகத்துக்கு தேவையான படம் கண்டிப்பா.
இயக்குனர் சொன்ன மாதிரி அரசு நடவடிக்கை எடுக்கணும். படம் சூப்பராக இருக்கு. குடும்பத்தோட நம்ம பார்க்கலாம்.
எந்த ஒரு பெண்களும் ஆணுங்களை அப்படி இப்படின்னு நினைக்கக்கூடாது. பெண்கள் பெண்கள் தான், காளி மாதிரி இருக்காங்க.
சூப்பர்.
வேற மாதிரி படம்.
வேற மாதிரி
படம் ரொம்ப அருமையாக காட்சி வீரத்தமிழ்ச்சிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப அழகிய அருமையாக செயல்பட்டுருக்காங்க. தயாரிப்பாளர்கள் வந்து ரொம்ப இதை போல புது அறிமுக டைரக்டர் வச்சு, அது மட்டும் இல்லாமல் புதுமுக நடிகர்களை வச்சு நல்ல ஒரு காட்சிகளை அழுத்தம் திருத்தமாக நல்ல ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. கமர்ஷியல் மூவி அப்படிங்கிற கண்ணாடியை கட்டி வச்சுட்டு படத்தை ஒவ்வொரு காட்சியையும் அருமையாக பார்க்கலாம். மக்களுக்கு ரொம்ப தேவையான படம். பெண்கள் மட்டும் இல்லை, அனைவருக்கும் ரொம்ப விழிப்புணர்வு உள்ள படம். அருமையாக பாடல்கள் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மியூசிக் டைரக்டர் ஜுபின் கலக்கியிருக்காரு. பின்னணி இசை அருமை, அற்புதம். சொல்லிக்கிட்டே போகலாம் படத்தில். கமர்ஷியல் மூவிலேருந்து ஒதுக்கின்னு இந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு.
படம் எப்படியா இருந்துச்சு?
நல்லா இருக்குங்க படம்.
ஆ.
பெண்களும் பார்க்கலாம்.
ஆ.
நல்லா இருக்கு.
படத்தில் என்ன சொல்ல வராங்க? கருத்து என்ன சொல்ல வராங்க படத்தில்?
பெண்களை வச்சு அருமையாக பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு போடுங்க. ஆம்பளைங்க இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு.
இந்திய காலகட்டத்துக்கு தேவையான நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க படத்தில். முக்கியமாக பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்களுக்கு ஆண்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற படத்தை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே நம்ம வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் அதை தேர்ந்தெடுத்து பார்க்க விரும்புவோம். பட் இருந்தாலுமே ஒரு புதுமுக ஹீரோ, புதுமுக இயக்குனர் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இதை நோக்கி ஓடாமல் நல்ல கதையை நோக்கி ஓடுறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது மக்கள் வந்து பெண்களும் சரி குடும்பத்தோடும் சரி கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். நல்ல பதிவு. அது மட்டும் இல்லாமல் இசையும் சரி, முக்கியமாக பாடல்கள் 3 பாடலையும் அருமையாக இருந்துச்சு. அதுவும் கடைசியாக வந்த அந்த அப்பா பொண்ணு சாங்கு, இதுவரை நம்ம விஸ்வாசம் படம் பார்த்துருப்போம், நிறைய படம் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி ஒரு அப்பா பொண்ணுக்கான சாங்கை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். ஸோ எல்லா மக்களும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். முக்கியமாக இது வந்து கமர்ஷியல் அப்படிங்கிறத கொண்டு போகாமல் ஒரு நல்ல கருத்துள்ள படம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மக்கள் தெரியப்படுத்தினா இன்றைய பெண்கள் முக்கியமாக பாதுகாப்பாக இருப்பாங்க, தைரியமாக பெண்களை வெளில அனுப்பலாம் நம்ம. ஸோ அதுக்கேற்ற நல்ல கான்செப்ட் கதையாக இருக்கும் உங்களுக்கு.
வெளில போகணுன்னா நாங்கள் இதுக்கப்புறம் பத்திரமா போகலாம். எங்களுக்கு இதுக்கப்புறம் யார் தைரியமும் இருக்காது, நாங்கள் தைரியமாக போகலாம். இது எங்களுக்காகவே எடுத்த ஒரு படம் மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
சூப்பர். படத்தில் என்ன கருத்து சொல்கிறாங்க?
கருத்துன்னு நாங்கள் வந்து வெளில நாலு இடத்துக்கு தைரியமாக போகலாம். எங்களை யாரும் எதுவும் பேச முடியாது. எல்லாமே எங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த ஒரு தைரியத்துக்கு நாங்கள் வெளில போகலாம்.
ஓ, பெண்கள் கட்டாயமாக பார்க்கக்கூடிய படமா?
கட்டாயம் பார்க்கணும். எல்லாரும் நிறைய பேர் பார்க்கணும்.
பெண்கள் பார்க்குற படம் தான். பெண்கள் பிள்ளைங்க வச்சுக்கிறவங்களாம் கட்டாயம் இந்த படத்தை பார்க்கணும். பரவாயில்ல, குடும்பத்தோட வந்து இந்த படத்தை பார்க்கலாம். நல்லா இருக்கு படம். எங்க ஊரு ராஜேந்திர சோழகன், சுரேஷ் பாரதிங்கிறது எங்க ஊரு டைரக்டர். நல்லா பாருங்க, அவர் நல்ல படம் எடுத்திருக்காரு, பாருங்க.
பெண்கள் வந்து குடும்பத்தோட அவசியம் பார்க்க வேண்டிய படம். விழிப்புணர்வு படம் தான் இது. ரொம்ப அருமையாக மியூசிக்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப பக்கத்து ஊர் தான் டைரக்டர். பிரமாதமான படம். நல்ல குடும்பத்தோட பார்க்க வேண்டிய அவசியம் பார்க்க வேண்டிய படம்.
ஓ.
இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு படம்.
பெண்களை பற்றி எடுத்ததுனால மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
ஓ.
இந்த படத்துக்கு வந்து வரி விலக்கு வந்து முதலமைச்சர் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப பெண்களோட பாதுகாப்புக்காக ரொம்பவே நல்லா எடுத்திருக்காங்க. மக்கள் எல்லாரும் வந்து இதை பார்க்கணும். பார்த்து பெண்கள் எல்லாமே பாதுகாப்பா இருப்பாங்க.
ஓ. படத்தில் என்ன மேடம் சொல்ல வராங்க, கருத்து என்ன
சொல்ல வராங்கன்னா? பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வராங்க. நம்ம நாட்டுல இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை இல்லையா? இப்ப கூட சமீபத்துல நிறைய இன்சிடென்ட்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து நம்ம நாட்டை கொஞ்சம் நல்லா எடுத்துட்டு வரலாம். இதை பார்த்தா பெண்கள் பாதுகாப்போட இருப்பாங்க. எல்லாரும் பார்க்கணும். பார்த்து வந்து நம்ம நாட்டை இன்னும் நல்லா பெண்களுக்கான பாதுகாப்பை இன்னும் நல்லா இருக்கணும்.
அதாவது புது படம் அப்படிங்கிறத மக்கள் யாரும் பார்க்காம இருக்கிறத விட உங்களுக்கு வந்து நல்ல கருத்துள்ள படம் அப்படிங்கிறதுக்காக எல்லா மக்களும் அந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா வந்து இப்போ காலகட்டத்தில் வந்து நிறைய இந்த பெண்களை பற்றி அநீதி நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது தோல் உரிக்கிற மாதிரி படம் இருக்குது. ஸோ அது முக்கியமான விஷயம் வந்து என்ன சட்டங்கள் தேவை அப்படிங்கிறத கடுமையாகணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து எப்படி படத்தில் வந்து முதல்ல ஹெல்ப் பண்ணிருக்காரோ சேம் அதே மாதிரி சட்டம் கடுமையாக வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால் அந்த படத்தை வந்து அனைத்து மக்களும் பார்க்கணும். த்ரீ தியேட்டர்ஸ் எடுத்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். ஸோ பசங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து சொல்கிறோம், அதுதான் எங்களுடைய விருப்பம்.
பொதுவான படம் தான், குடும்பத்தோட பார்க்கலாம்.
ஆ. ஓ.
கிராமத்தையும் காட்டிருக்காங்க, பெண்மையும் எடுத்து பேசியிருக்காங்க.
ஆ.
அது மாதிரி நிறைய இங்கே நிறைய செய்திகள்லாம் வருது. இப்போ கூட ரீசெண்டாக இங்க நடந்தது.
பாலியல். ஆ.
இதெல்லாம் பார்த்தா நம்ம சமூகம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்ல படம், சூப்பர் படம். எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இந்த படத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
தயவு செஞ்சு வந்து ஒரு சாரான படங்க அது கிடைக்கல கண்டிப்படுத்த வேணாம் நம்ம யாருமே. ஏன்னா வந்து அவர் டேரக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு படத்தை வந்து பொதுவான படம் தான் சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு நம்ம ஒரு சாரால சேர்க்க வேணாம் அது. ஸோ இது வந்து எல்லா மக்களும் பார்க்கணும், முக்கியமாக பெண்கள் பார்க்கணும். ஸோ பெண்களுடைய தகப்பன்கள், தாய்மார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நண்பர்கள் எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும், பெண்களை வந்து எப்போதுமே ஒரு சகோதரியாகவும் அக்காவாகவும் தங்கச்சியாகவும் பார்ப்போம். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இது சட்டம் கடுமையாக்கப்படும் இதனால. ஸோ
விழிப்புணர்வாக இருந்தது, நல்லா இருக்கு.
இது பெண்களுக்கு தேவையான படமா?
பெண்களுக்கு தேவை, ரொம்ப தேவையான படம்.
இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமான
இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான படம். நல்லா இருந்தது.
படம்.